இதே நாளே திரும்பி Vijay எப்படி வந்தால் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? நடிப்பே வராமலாம் வந்தார், மூஞ்சி போல பருந்து. இன்னைக்கு இன்னைக்கு அரசியல் தலைவராக இருக்கார். ஏங்க சரி, நீ இவ்வளோ பேசுறீங்களே, எவனை சார் இருங்க இருங்க சரி, எனக்கு எவனா ஒரு இருக்கிற ஹீரோவில் ஒரு காய்ச்சல் கொடுக்க சொல்லுங்கள்.
பைசன் எண்பது கோடி ஆச்சு. ஆ?
இப்போ இருக்கிற ஹீரோவில் எனக்கு தனுசுவோ சிம்புவோ சிவகார்த்தினையோ யாரோ ஒரு ஆள் எனக்கு காய்ச்சல், நான் கதை ஆள் கதை சொல்ல ஆள் அனுப்புகிறேன். ஏங்க அவனுங்களே டீமை செட் பண்ணி அவனுங்களே ஹீரோயின் இவ்வளோ போடுங்கிறான், அவனை டயட் போடுங்கிறான், இது இங்கே சூட்டி வைக்கிறான், ஃபாரின் போகணுங்கிறான், பேச்சு பேசுகிறீங்க. எதுவுமே இல்லை, வாய்ப்பே இல்லை. இப்போ பேண்ட்டு இது செருப்பு தேயுது. அப்போ அண்ணா வணக்கம் அண்ணா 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 நான் தானே பேசுகிறேன்.
இந்த வருஷத்துல வந்து எந்த ஸ்மால் ஸ்கேல் மூவியுமே ஜெயிக்கல. இது ஆணித்தனமான ஒரு பின்ன எதுக்கு சார் நம்ம சங்கம் வச்சு நம்ம எது எதுக்கு நம்ம ப்ராசஸ் பண்றோம்?
ஆமாம் ஆ அதுக்கு என்ன முடியும், அவங்க கனவு நிறைவேற்றி தான் ஆகணும். அதுக்காக நான் போய் என் சொந்த பணத்தை போட்டு ஓட வைக்க முடியுமா தேட்டரில்?
இல்ல, அவரோட பேமெண்ட்ல, ப்ரொடியூசரோட பேமெண்ட்ல உள்ளுக்குள்ள வந்து ஃபண்டு ஆகுதுல்ல.
ஆ ஆ
ஸோ அப்போ அப்போ வந்து இந்த காலகட்டங்கள்ல ஒரு கோடி ரெண்டு கோடி படம் எடுத்தா ஓடாதுன்னு ஒரு மார்க் போட்டாங்க.
ஏன் ஓடாது?
எந்த படம் ஓடிச்சு? ஒரு கோடியில இன்வெஸ்ட்
ஏங்க ஒரு கோடி எங்காலே ஒரு கோடியும் இவன் நீ இப்போ சொன்னீங்களே மேக்கிங்கே இல்லைன்னு.
அப்போ அப்ப எதுக்கு அது வேணும்?
நான் தான் உண்மையை ஏற்றுக்கிறேன்னு போய் சொல்ல, எங்கள் ஆளுங்க படம் ஒழுங்காக எடுக்கிறதுன்னு நான் ஃபஸ்ட்டு கோரிக்கை வைக்கிறது. என்ன காரணம்னா, அவங்க வந்து பணத்தை வச்சு படம் எடுக்கிறது இல்லை பாதி பேர், இவர் மாதிரிலாம் வச்சு படம் எடுக்கிறது இல்லை பாதி பேர். அவங்க என்ன பண்ணுறா, கடை வாங்குறான், ஹீரோட்ட பத்து லட்சம் கேட்குறான், ஹீரோனிட்டு கேட்குறான், இல்லைன்னா யாராக இருந்தால் வாங்க சார் சொல்லி ரூம் போடுறான். ரூம் போட்டு பேசி டிஸ்கஸ் பண்ண சொல்லி அப்புறம் ரூமுக்கு வாடகை கொடுக்குறதுல யாராவது ஹீரோனி கூப்பிட்டு வந்து ஏதாவது பேசி பேசி பண்ணி அப்படியும் போயிடுறான்.
பாலியல் குற்றச்சாட்டும் இந்த மாதிரியான ஒரு சில ப்ரொடியூசர் மேல வருது, அரசு பொருசெல்லாம் கேள்விப்படுறோம்.
ஆ ஏங்க உண்மையான இவன் ஏங்க போகிறா?
இது உண்மைதானா?
நான் ஏற்கனவே சொன்னேன், பிடிச்சவர் கூப்பிடுவாங்க, நான் தான் கூப்பிடுவேன், நீ தான் கூப்பிடுவேன், எவனுமே கூப்பிடுவான். நீ ஏன் வர? நீ காசு இல்லை, உனக்கு தொழில்னு ஒன்று இருந்தால் ஒதுங்கிப்போ, உனக்கு இதுதான் தொழில் வரும்போது நான் எப்படி அவனை ஏன் வரேன்னு அவனை போய் பிடிச்சி ஏன் அவன் பொண்ணை கூட்டு போன்னு சொல்ல முடியுமா? நான் என்ன சொல்கிறேன், இருக்கிற ஒழுங்காக இருந்தால் சிரைக்கிற ஒழுங்காக சிரைப்பான்னு ஒரு பழமொழி இருக்குது. அதே மாதிரி இருக்கிறவன் படத்தை ஒழுங்காக எடுத்தால் தேட்டரில் மக்கள் வந்து இப்போ எல்லா படமும் மக்கள் தேட்டரில் தான் வந்து பார்க்குறேன் தெரியுங்களா? முப்பது வருஷத்துக்கு முன்னே ஒன்லி இன்னொன்று சொல்கிறேன், ஒரே ஃபஸ்ட்டு எடுத்தால் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுவாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் ஒரே படம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. காலைல பதினோரு மணி ஷோ, மத்தியானம் மூணு மணி ஷோ, சாயந்தரம் ஆறு மணி ஷோ, அப்புறம் பத்து மணி ஷோ, நாலு ஷோவுமே ஒரே படம் ஓடும். அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையா காடாத்த கருமாதியா பேருக்கா உட்காந்து வெளியே வருவான், என்ன ஏதோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் சினிமா நியூஸ் பார்ப்பான். இன்றைக்கி ஒரு நாளைக்கு பதினஞ்சு படம் வாரம் ரிலீஸ் ஆகும்போது பதினஞ்சு தள்ளி பதினஞ்சு ஷோ போடுறாங்க. அப்போ ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்ப்பான்? ஒரு டிக்கெட் இரநூறுவா, ஒரு பாப்கார்ன் அறநூறுவா, பைக்குக்கு நூற்றி இருபது ரூபா. நான் கூட இந்த அந்த நூற்றி இருபது ரூபா மூணு மணி நேரத்துக்கு பைக்கு நூற்றி இருபது ரூபா.
நூறு கோடி ஓடலையா?
இது
நூறு கோடி நம்ம டியூடு நூறு கோடி
சன் ஆ ஏங்க சரி, நீ இவ்வளோ பேசுறீங்களே, எவனை சார் இருங்க இருங்க சரி, எனக்கு எவனா ஒரு இருக்கிற ஹீரோவில் ஒரு காய்ச்சல் கொடுக்க சொல்லுங்கள்.
பைசன் எண்பது கோடி ஆச்சு. ஆ
இப்போ இருக்கிற ஹீரோவில் எனக்கு தனுசுவோ சிம்புவோ சிவகார்த்தினையோ யாரோ ஒரு ஆள் எனக்கு காய்ச்சல், நான் கதை ஆள் கதை சொல்ல ஆள் அனுப்புகிறேன். அவங்க கதை சொல்லி எனக்கு கால் பட்ஜெட்டை என்ன இரநூறு கோடி தரேங்க, இரநூறு கோடி தரேங்க.
பட்ஜெட் சார்.
இந்த பில்டிங் விற்று விடுறேன், படம் எடுக்கிறேங்க, தர சொல்லுங்க எவனையாவது. இந்த பில்டிங் விற்று நூறு கோடி இப்போ நான் தனுசு கொடுக்கணுமா? அட்வான்ஸ் கொடுக்குறேன், கொடுக்க சொல்லுங்கள். நான் டேரக்டர் ஒரு ஆளை போட சொல்கிறேன். ஏங்க அவனுங்களே டீமை செட் பண்ணி அவனுங்களே ஹீரோயின் இவ்வளோ போடுங்கிறான், அவனை டேரக்ட் போடுங்கிறான், இது இங்கே சூட்டி வைங்கிறான், ஃபாரின் போகணுங்கிறான், பேச்சு பேசுகிறீங்க. இதை கேள்வி அவனோட கேளுங்க. ஆ ஏன் ஏங்க கேட்கல, இவளை கேட்கல சார்? நீங்களே டேட் பண்ணி நீங்களே ஹீரோ நீங்களே பிடிச்சி நீங்கள் தனியாக மாரி பெரிய பெரிய புது புது ஹீரோ புது புது டேரக்டர் வாய்ப்பு கேளுங்களேன். இப்போ என்ன கேட்குறீங்களே இவ்வளோ கேள்வி, இவ்வளோ கேள்வி அதே கேளுங்க.
அவங்க வந்தா கேட்போம் சார். அவங்க
வர சொல்ல அவனை வெளியே வர சொல்லுங்க.
சார், இப்ப நாங்க கேட்டுட்டோம்ல உங்கள்ட்ட.
இருங்க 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 இருங்க, வரேன்னா வாங்கினா கூப்பிடுங்க.
நீங்க வந்தே கேட்கறோம், அவங்க தான் வர வரல.
சம்பாரி சாதாரணமாக இருக்கும்போது ரோட்டில் நடந்து போகிறானுல, எதுவுமே இல்லை, வாய்ப்பே இல்லை. அப்போ பேண்ட்டு சூத்து கிழிக்குது, செருப்பு தேயுது. அப்போ அண்ணா வணக்கம் அண்ணா, அண்ணா நான் தானே பேசுகிறேன் அண்ணா நான் இதே நாளே திரும்பி Vijay எப்படி வந்தால் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? நடிப்பே வராமலாம் வந்தார், மூஞ்சி கூட பருந்து. இன்னைக்கு இன்னைக்கு அரசியல் தலைவராக இருக்கார். கஷ்டப்பட்டு தான் நான் ஜெயிச்சு வரான். அந்த கஷ்டத்தை மறக்கிறவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.